ஒரு முறை ஒரு நதியில மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அந்த வெள்ளப்பெருக்குல இரண்டு எறும்புகள் மாட்டிக்குது. அதுல முதலாவது எறும்பு என்ன பண்ணுது, அந்த வெள்ளத்தை எதிர்த்து நான் போராட போறேன்னு சொல்லி அந்த வெள்ளத்தினுடைய பிரவாகத்தை எதிர்த்து தன்னால் அந்த வெள்ளத்தை தடுத்துற முடியும்னு போராடுது. ஆனா அந்த வெள்ளம் அந்த முதல் எறும்பை தூக்கி வீசி எறிஞ்சிருச்சு. இரண்டாவது எறும்பு என்ன பண்ணுதுன்னா, இந்த வெள்ளம் எங்க போகுதோ அதனுடைய போக்கிலேயே நான் போக போறேன், இந்த வெள்ளம் ஏதோ ஒரு இடத்துல வடியும் இல்லையா, அங்க நான் தப்பிச்சுக்கிறேன்னு சொல்லி அந்த வெள்ளம் போன போக்கிலேயே ஒரு சின்ன இலை மேல ஏறி அந்த இரண்டாவது எறும்பு போச்சு. வெள்ளமும் ஒரு இடத்துல வடிஞ்சது. அந்த இடத்துல அந்த இரண்டாவது எறும்பும் தப்பிச்சுது. நம்முடைய வாழ்க்கையிலையும் இதே போலதான் அந்த மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு போல பல சூழ்நிலைகள் வரும். அந்த சூழ்நிலைகள்ல நம்ம என்ன பண்றதுனே தெரியாம இருக்கும். நம்ம கையில எதுவுமே கண்ட்ரோல் இல்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல நாம நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையை போற போக்குல போயிட்டே இருக்கணும். நிச்சயமா நம்முடைய வாழ்க்கை நாம போக வேண்டிய இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்குங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்முடைய வாழ்க்கையை நாம வாழணும். தேவையில்லாத மனதுல ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறது, மன உளைச்சலுக்கு ஆளாது, இதெல்லாம் இல்லாம நம்முடைய வாழ்க்கையை போற போக்குல போனாலே போதும். நிச்சயமா நாம நம்ம வாழ்க்கையில எந்த இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த இடத்துல இருப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Bala Sri.